செடியும் கொடியும். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். யோவான் 15:4. இறைமகன் இயேசுவுடன் இறைமக்கள் ஒன்றித்து வாழ்ந்தால் இனிய கனிகளை வழங்கி மகிழ்ந்து வாழலாம் என்பதே இன்றைய சிந்தனை வழி நாம் பெறும் செய்தியாகும். ஆண்டவர் இயேசு மானுட திருப்பணி காலத்தை நிறைவு செய்யும் நேரம் வந்தபோது சீடர்களின் உள்ளம் கலங்கியது. தங்கள் குருவுடன் உள்ள ஐக்கியம் துண்டித்து விடுமோ என அச்சமடைந்தனர். செடியுடன் உள்ள உறவு அறுபட்ட கொடி போல் வாடி வதங்கினர். இந்நிலையில்தான் ஆண்டவர் இயேசு தம்முடன் தொடர்ந்து ஒன்றித்து வாழும் எளிய வழிமுறையை உருவக வடிவில் அழகுற கற்பித்தார். திராட்சை செடியாக தம்மையும் திராட்சை கொடியாக தம் அடியவரையும் உருவகப்படுத்தி தம்முடன் நிலைத்து வாழ அழைக்கின்றார். திராட்சை கொடி நன்கு வளரும், நல்ல கனி தரவும் தேவையான உறுதுணையையும் ஊட்டச்சத்தையும் செடியிடமிருந்தே பெற்றுக்கொள்கின்றது. செடியை சாராமல் தன்னிச்சையாக பலன் தர இயலாது. எனவே கொடியானது செடியை முழுமையாய் சார்ந்து வாழ்வதுடன் அதை உறுதியாக பற்றி வளர்கிறது. இதன் பலனாக நல்ல கனிகளை தருகிறது. செடியிலிருந்து துண்டிக்கப்பெற்ற கொடியோ வாடி உலர்ந்து விடுகின்றது. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவர் கூறுவதை கிறிஸ்துவுக்கும் இறைமக்களுக்கும் இடையேயான பரஸ்பர ஒன்றிப்பாகவும் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் இயேசுவை பின்தொடரும் சீடர்கள் அவரை முழுமையாய் சார்ந்து வாழ்வதுடன் அவர் தம் போதனைகளை கை கொண்டும் வாழ்ந்தால் அவருடன் ஒன்றித்து வாழும் அனுபவத்தை பெற்றிடலாம். இத்தகைய ஒன்றிப்பு ஆண்டவரின் உடனிருப்பை உணரச் செய்வதுடன் ஆவியின் கனி எனப்படும் உயர்ந்த நற்பண்புகளையும் நம் வாழ்வில் கனிய செய்கின்றது. ஜெபம். உடனிருந்து உதவிடும் உன்னதரே, உம்முடன் ஒன்றித்து வாழவும் ஆவியின் கனி வழங்கவும் உம் அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.